வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கின்ற பொழுது எப்படி நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேண்டும்? இந்த பத்து பொருத்தங்கள் எந்த பொருத்தங்கள் மிகவும் முக்கியமான பொருத்தங்கள்? திருமணத்திற்காக வந்திருக்கின்ற வரன் ஒரு பையனுடைய ஜாதகமும் பெண்ணினுடைய நட்சத்திரமும் எப்படியெல்லாம் பொருந்துகிறது, எப்படி பார்க்க வேண்டும், ஜோதிடர்கள் எப்படி பார்க்கின்றார்கள், அதுதான் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போவது. திருமணத்திற்காக வரன் என்று பார்க்கின்ற பொழுது நிறைய ஜாதகம் வரும். ஆனால் சில ஜாதகங்கள் மட்டும்தான் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது இது சரியாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்களே வீட்டில் இந்த பொருத்தங்கள்லாம் இல்லை என்றால் இதை எடுத்துகிட்டு போய் பார்க்குறது அவசியம் இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். தேவையில்லாமல் எல்லா ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்காக நீங்கள் செலவு செஞ்சு அதுக்கப்புறம் இந்த ஜாதகம் சரியில்லைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட நட்சத்திர பொருத்தங்கள் சரியாக இருக்கா, எதை முக்கியமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜோசியர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சரியாக இந்த நட்சத்திர பொருத்தம் தேர்ந்துவிடும். பத்து பொருத்தங்களில் தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், மொத்தம் பத்து பொருத்தம் இருக்குது. இந்த பத்து பொருத்தங்களில் எத்தனை பொருத்தங்கள் இருவரின் ஜாதகத்தை பொருத்தும் போது கிடைக்க வேண்டும்? குறைந்தபட்சம் ஆறு பொருத்தங்கள் இருக்க வேண்டும். அதாவது சராசரி ஆவரேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, பத்தில் ஆறு. இந்த ஆறு பொருத்தங்கள், அது எந்த பொருத்தமாக இருந்தாலும் சரி, ஆறு பொருத்தங்கள் உள்ள ஜாதகத்தை நீங்கள் உத்தம பொருத்தம் உள்ள ஜாதகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு ரொம்ப கீழே இருக்குது, நாலு அஞ்சு பொருத்தங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் முக்கியமான பொருத்தங்களாக இருந்தால் அதை வந்து திருமணத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியும். சரி, இப்போ எந்த பொருத்தங்கள்லாம் மிகவும் முக்கியமான பொருத்தங்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பத்து பொருத்தத்தில் முதலாவது பொருத்தம் வேதை பொருத்தத்தை பார்க்க வேண்டும். வேதை அப்படின்னு சொன்னால் ஒரு நட்சத்திரமும் மற்றொரு நட்சத்திரத்துக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நட்சத்திரம். இரண்டும் வந்து ஒன்றுக்கொன்று எதிராக வேலை செய்யக்கூடிய நட்சத்திரம் வந்து வேதை நட்சத்திரம் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருவாதிரை. திருவாதிரை சிவனின் நட்சத்திரம்.
அதற்கு எதிரான நட்சத்திரம் திருவோணம், பெருமாளின் நட்சத்திரம். உடனே கேட்கக்கூடாது யாரும், இது வந்து அரியும் சிவனும் ஒன்று தானே, நீங்கள் ஏன் இப்படி ரெண்டு பேரையும் பிரிக்கிறீங்கன்னு கேட்காதீங்க. நட்சத்திரப்படி அது சிவனின் நட்சத்திரம், இது பெருமாளின் நட்சத்திரம். ஒன்றுக்கொன்று திருமண வாழ்வில் இணையக்கூடாத நட்சத்திரம். இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள பொருத்தம். இந்த வேதை பொருத்தத்தை சரியாக சொல்ல வேண்டும் என்றால் முழுமையாக தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் முழுமையாக திருமண வாழ்வில் இணையக்கூடாத நட்சத்திரம். ஏன்னா சில நட்சத்திரங்கள் வந்து சேரலாம் அப்படின்ற ஒரு விதிவிலக்கு உண்டு. ஆனால் இந்த வேதை பொருத்தத்திற்குரிய நட்சத்திரம் முழுமையாக தவிர்க்க வேண்டும். அதுதான் வந்து வேதை நட்சத்திரம். இது முக்கியமான பொருத்தம். அடுத்த பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜு பொருத்தம் என்பது தீர்க்காயுள் பொருத்தம், தீர்க்க சுமங்கலி பொருத்தம். இதற்கு இப்படி பெயர்கள்லாம் உண்டு. ஆண் பெண் இருவருக்கும் ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் திருமணத்தில் இணைக்க கூடாது. இதுதான் வந்து உத்தமமான பொருத்தம். இந்த முதலாவது சிரசு ரஜ்ஜு, தலை ரஜ்ஜு. மூன்றே மூன்று நட்சத்திரங்கள் தான் இருக்கின்றன. சித்திரை, அவிட்டம், மிருகசீஷம். இந்த மூணு நட்சத்திரங்களும் தலை ரஜ்ஜு. இவர்களுக்குள் திருமண வாழ்க்கை என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. திருமணம் செய்யவே கூடாது. அடுத்த கேள்வி வரலாம், ஏன் செய்யக்கூடாது? ரெண்டு பேருமே தலை ரஜ்ஜுவாக இருந்தால் ஏன் திருமணம் செய்யக்கூடாது? அப்படி செய்தால் திருமணத்திற்கு பிறகு அந்த கணவனுடைய ஆயுள் மிக விரைவில் முடிந்துவிடும். அவருக்கு மிகப்பெரிய உயிர்கண்டம் ஏற்பட்டு அவர் விரைவில் இறந்து விடுவார். அதனால்தான் வந்து தலைக்கு தலை கல்யாணம் பண்ணக்கூடாது, தலைக்கு தலை கல்யாணம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வந்து அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு பொது மொழியாக எல்லாரும் பேசிக்கிற மாதிரி திருமணத்தில் வந்து சொல்லுவாங்க, தலைக்கு தலை கட்டக்கூடாதுப்பா அப்படின்னு பேசுவாங்க. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க மூத்த பிள்ளைக்கும் மூத்த பொண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடாதுன்னு. அது அப்படி இல்லை. தலை ரஜுவாக இருவருமே இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. அதுதான் இந்த பழமொழியினுடைய அர்த்தம். அடுத்தபடியாக இந்த தலை ரஜுவை தவிர்த்து கழுத்து ரஜ்ஜு, வயிற்று ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு, பாத ரஜ்ஜு என்று ரஜ்ஜுகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ஏழு நட்சத்திரம் பிரித்து எழுதியிருக்காங்க.
ஆக மொத்தம் இந்த மற்ற ரஜ்ஜுகளுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கின்றது. என்னன்னா, ஒன்று ஆரோகணம், மற்றொன்று அவரோகணம். அப்படி இருந்தால் திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். இது வந்து விதி விலக்கு, செய்யலாம். ஆனாலும் உத்தமமான ஒரு பொருத்தத்தை பார்க்கின்ற பொழுது இருவருமே ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. அப்போ இந்த விதி விலக்குகள் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தை மிகவும் முழுமையாக ஆராய்ந்து பார்த்து ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போது ஒரு பொண்ணுக்கு அவரோகணம், பையனுக்கு ஆரோகணம். உதாரணத்திற்கு இப்போது ரெண்டு பேருமே கண்டரஜ்ஜு. பொண்ணு வந்து ஆரோகணம் ரோகிணி, பையன் வந்து திருவாதிரை அவரோகணம். அப்படின்னா திருமணம் செய்யலாம்னா செய்யலாம். ஆனால் இருவருடைய ஆயுள், முக்கியமாக அந்த பெண்ணினுடைய ஆயுள் எப்படி இருக்குன்னு கணிக்கணும். ஏன்னா கழுத்து ரஜ்ஜு என்பது ஒரு பெண்ணினுடைய ஆயுளை தான் குறிக்கின்றது. திருமணத்திற்கு பிறகு அந்த பெண்ணிற்கு ஆயுள் குறைவு ஏற்படலாம். அப்படின்னா அந்த பெண்ணிற்கு ஆயுள் எப்படி இருக்கு அதை பார்த்து தான் திருமணம் செய்ய வேண்டும். இப்போ இரண்டு பேருமே வந்து வயிற்று ரஜ்ஜுவாக இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும். இதே தொடை ரஜ்ஜு இரண்டு பேருமே அப்படின்னு சொன்னால் பண நஷ்டம் ஏற்படும், பணத்திற்கு பிரச்சனை வரும். இருவருமே பாத ரஜ்ஜு என்றால் பிரயாணத்தில் பிரச்சனை. அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூர தேசமாக செல்கின்ற ஒரு பிரயாணம். அப்படி போகும்போது அவர்களுக்கு விபத்து போன்ற பெரிய கண்டங்கள் ஏற்படலாம். இப்படி இருவருமே ஒரே ரஜ்ஜு என்றால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்து ரொம்ப குழம்பிட்டே போகிறத விட ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் திருமணம் செய்யாமல் இருப்பது மிகவும் உத்தமம். இல்லை பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, பண்ணி தான் ஆகணும், ஒருத்தர் ஆரோகணம் மற்றொருவர் அவரோகணம் அப்படின்னு சொன்னால் இந்த விதிவிலக்குப்படி திருமணம் செய்யலாம். ஆனால் இருவருடைய ஜாதகத்திலும் ஆயுள் எப்படி இருக்குன்னு முதல்ல கணிக்கணும். அடுத்தது இப்போ புத்திர தோஷம் தரக்கூடிய வயிற்று ரஜ்ஜுவாக இருவருமே இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கின்றதா, அவங்க ஜாதகத்து கட்டத்தில் வந்து புத்திர தோஷம் இருக்குது, ரஜ்ஜிலும் புத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் மிகவும் தாமதமாகும், கிடைக்காமல் கூட போகலாம். அதெல்லாம் நீங்கள் முதல்ல நன்றாக கணித்து விட்டு திருமணம் செய்ய வேண்டும்.
அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பொருத்தம் யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் என்பது இரண்டு நட்சத்திரங்களுக்குள் ஏற்படுகின்ற அந்யுனத்தை காட்டக்கூடிய ஒரு பொருத்தம். இந்த பொருத்தம் வந்து ஒரு நட்சத்திரத்திற்கு என்ன மிருகம் வந்து வருதுன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு அஸ்வினி அப்படின்னு சொன்னால் குதிரைன்னு எழுதியிருப்பாங்க. இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு வகையான ஆண் பெண் என்று குறிக்கக்கூடிய மிருகங்கள் எழுதப்பட்டிருக்கும். இதில் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே விலங்காக இருந்தால் திருமணம் செய்யலாம், மிகவும் உத்தமம். இப்போ பார்த்தீங்கன்னா திருவாதிரைனா வந்து ஆண் நாய், மூலம் என்றால் பெண் நாய். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு திருமண வாழ்க்கை என்பது மிகவும் அருமையாக இனிமையான ஒரு பந்தமாக இருக்கும். இப்படி தான் கணிக்கணும். நிறைய பேருக்கு என்ன பெரிய ஒரு குழப்பம் என்றால், இப்போ வந்து சிங்கம், இந்த சிங்கத்துக்கு இந்த விலங்கு எல்லாம் வந்து பகை. எருமை பகை, பசு பகை, மான் பகை, யானை பகை, எல்லா விலங்குமே குதிரை எல்லாமே வந்து பகைன்னு சொல்லி அப்போ வந்து பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு யாருடன் திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு மிருகத்திற்கு இன்னொரு மிருகம் மட்டும்தான் பகை ஜாதகத்தை பொறுத்தவரையில். நீங்கள் உண்மையான நிலவரத்தை வைத்துக்கொண்டு இல்லை சிங்கத்துக்கு அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா காட்டில் உள்ள எல்லா விலங்குகளுமே சிங்கத்திற்கு பகையான விலங்குகள் தான். எந்த விலங்கு இன்னொரு விலங்குடன் அன்புடன் இருக்கின்றது? எதுவுமே இல்லையே. அப்படின்னா எல்லா விலங்கையும் பகை லிஸ்டில் போட்டுடலாமா? முடியாது இல்லையா? ஒரு விலங்கிற்கு இன்னொரு விலங்கு மட்டும்தான் பகை. இது வந்து ஜோதிடப்படி பார்க்கின்ற பொழுது இப்படி தான் பொருத்தம் பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் அடுத்ததாக இன்னொரு ஒரு கேள்வி, இரண்டு பேருமே ஆண் விலங்கு என்றால் திருமணம் செய்யலாமா? நிச்சயமாக திருமணம் செய்யலாம், உத்தமமான பொருத்தம்தான். அதனால் அவங்க குழந்தை பாக்கியம் எந்த விதத்திலும் தடைப்படாது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு பொருத்தம் தின பொருத்தம். இந்த தின பொருத்தம் என்பது ஆயுள் ஆரோக்கியம் பற்றிய ஒரு பொருத்தம். முதல் பொருத்தம், பத்து பொருத்தத்தில் முதல் பொருத்தம் தின பொருத்தம் என்றுதான் எல்லா புத்தகங்களிலுமே எழுதியிருப்பார்கள். இந்த பொருத்தம் வந்து ரொம்ப அவசியமா முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் நட்சத்திர பொருத்தம். இந்த பதிவோட முதலே நான் போட்டிருக்கேன், நட்சத்திர பொருத்தம் பார்ப்பது எப்படி, அதுதான் இந்த தின பொருத்தம்.
ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து பிள்ளையினுடைய நட்சத்திரமானது ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு இந்த எண்ணிக்கையில் இருந்தால் தின பொருத்தம் உண்டு. மிகவும் உத்தமமான பொருத்தம். அப்படி இல்லை என்றால் அந்த ஜாதகத்தை விலக்க வேண்டும், திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தின பொருத்தம் எதை வைத்து, அதாவது எதனுடைய அடிப்படையில் இதை கணித்திருக்கின்றார்கள் என்றால் நட்சத்திர தாரை, தார பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த தின பொருத்தம் கணிக்கப்பட்டு இருக்கின்றது. பெண்ணினுடைய நட்சத்திரத்தில் இருந்து ஆணினுடைய நட்சத்திரம் எந்த எண்ணிக்கையில் வந்தால் தின பொருத்தம் உண்டு அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருக்கேன். இப்போது பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து எந்த எண்ணிக்கையில் வருகின்ற பொழுது என்ன பலன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இரண்டாவது நட்சத்திரமாக ஒரு ஆணின் நட்சத்திரம் வந்தால் சம்பத்து தாரை அப்படின்னா தன வரவு உண்டு, அதனால் தின பொருத்தம் உண்டு. மூன்றாவது நட்சத்திரமாக ஒரு ஆணின் நட்சத்திரம் வந்தால் விபத்து தாரை, விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ள நட்சத்திரம். அடுத்ததாக நான்காவது நட்சத்திரம் அப்படின்னா சௌக்கியம், சௌபாக்கியம், எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சௌக்கியமாக கிடைக்கும், அதுதான் சௌக்கியத்தாரை. அதனால் இதற்கு தின பொருத்தம் உண்டு. ஐந்தாவது நட்சத்திரமாக ஒரு ஆணின் நட்சத்திரம் வந்தால் காரிய நாசத்தை தரும். ஆறாவது நட்சத்திரம் என்றால் சாதகம், தெய்வ அனுகூலம் தரக்கூடிய நட்சத்திரம். இது தெய்வமே பார்த்து பொருத்தி வைத்திருக்கின்ற திருமண வாழ்க்கை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆறாவது நட்சத்திரம். இதை ஏழாவது நட்சத்திரமாக ஒரு ஆணின் நட்சத்திரம் ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்துக்கு வந்தால் வதை, வேதனை, மிகவும் கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். எட்டாவது நட்சத்திரம் நன்மை, சிறப்பான ஆயுளை தரக்கூடிய நட்சத்திரம். ஒன்பதாவது நட்சத்திரம் பரமமித்ரை, அதாவது அதிக நட்பு கலந்த ஒரு நட்சத்திரம். பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். கர்ம நட்சத்திரம் என்றால் இந்த திருமண வாழ்வில் அவர்களுக்குள் கர்மத்தை செய்ய வேண்டியது விரைவில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு. அதுதான் இந்த கர்ம நட்சத்திரம். இந்த பெண்ணின் நட்சத்திரத்திற்கு பத்தாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அந்த திருமண வாழ்வில் ஒரு கர்ம காரியத்தை மிக விரைவில் செய்யும். அதுதான் பத்தாவது நட்சத்திரம். பதினொன்று நன்மை தரக்கூடிய நட்சத்திரம். பன்னிரெண்டாவது நட்சத்திரம் சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூன்றாவது நட்சத்திரம் பதவி உயர்வு, ஆயுள் அதிகரிக்கக்கூடிய நட்சத்திரம். பதினான்காவது நட்சத்திரம் காரிய தடை. பதினைந்தாவது நட்சத்திரம் நன்மை மற்றும் சிறப்பு தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறாவது நட்சத்திரம் சண்டை, வம்பு வழக்கு தரக்கூடிய நட்சத்திரம். பதினேழாவது நட்சத்திரம் அளவான பலன் தரக்கூடிய நட்சத்திரம். பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை, பணத்திற்கு மிகப்பெரிய போராட்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பத்தொம்போதாவது நட்சத்திரம் அணுஜென்ம நட்சத்திரம். அதாவது ஒருவருடைய உயிருக்கு மற்றொருவரால் ஏதாவது ஒரு பிரச்சனையை தரக்கூடிய வில்லங்கமான ஒரு நட்சத்திரம். இருபதாவது நட்சத்திரம் நன்மை சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரம் மாறுபட்ட ஒரு நிலை. மாறுபட்ட நிலை என்றால் எதிரான ஒரு பிரச்சனையை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக தோஷம் எனப்படுகின்ற மிகப்பெரிய வேதனையை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் அதிருப்தி தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி மூன்றாவது நட்சத்திரத்தில் உள்ள ஆணை ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டால் அவர்களுக்குள் ஒரு திருப்தி என்ற நிலை, வாழ்வில் சந்தோஷம் என்ற நிலை ஏற்படாது. இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சாதகமான ஒரு நட்சத்திரம். இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் எல்லா விதமான சோதனைகளையும் தரக்கூடிய நட்சத்திரம். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சோதனை பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் சந்தேகம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உறவினர்கள் மற்றும் காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் மித்ரயு நட்சத்திரமாகும். அதாவது இது வணங்க வேண்டிய ஒரு நட்சத்திரம். இதுவரைக்கும் ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு பையனுடைய நட்சத்திரம் எந்த எண்ணிக்கையில் இருந்தால் அதற்குரிய ஒரு நட்சத்திர பலன் என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த நட்சத்திர பலன் அடிப்படையில் தான் தின பொருத்தமே அவங்க வந்து கணிச்சு இந்த எண்ணிக்கையில் இருந்தால் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வர்றது நட்சத்திரம் வந்து சம்பத்து தாரை, அதாவது தன வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதனால் திருமண வாழ்வில் அவர்கள் இணைந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பண வரவு, பொருளாதாரம், முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும் என்பதால் ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் மிக அருமையான பொருத்தம், தின பொருத்தம் இருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்படின்னு பார்த்தா நிறைய நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து ஒரு பாதி நட்சத்திரங்கள் மட்டும்தான் இந்த எண்ணிக்கையில் வருகிறது, மற்ற நட்சத்திரங்கள் வரவே இல்லை. அப்படின்னா எல்லா நட்சத்திரம் வராத நட்சத்திரங்களை தட்டி கழிக்க வேண்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரங்களும் தட்டி கழிக்க முடியாது. ஏன்னா இந்த இந்த காலகட்டத்தில் திருமணம் என்பதே மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜாதக பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் பொண்ணுக்கும் பையனுக்கும் அவங்க விரும்பி அதுக்கப்புறம் தான் திருமணமே செய்ய முடியும். அப்படி என்றால் எந்த நட்சத்திர எண்ணிக்கையை ஒதுக்கிவிட வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்திலிருந்து பையனுடைய நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவதாக வந்தால் வைநாசிக தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம். இந்த எண்ணிக்கையில் வருகின்ற ஒரு பையனை திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பையனுடைய நட்சத்திரத்திலிருந்து இந்த பெண்ணுடைய நட்சத்திரத்தை எண்ணி பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வரும். உதாரணத்திற்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணிற்கு அவிட்டம் வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பையனிற்கு ஏழாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பரணி. அப்படி இருபத்தி ரெண்டு ஏழு இந்த எண்ணிக்கையில்தான் சில நட்சத்திரங்கள் வந்து அமையும். அதை முழுவதுமாக விலக்கி விடுங்கள். இந்த இருபத்தி ரெண்டு ஏழாவதாக வரும் நட்சத்திரம் வந்து பாடாய்படுத்தக்கூடிய நட்சத்திரங்கள். திருமண வாழ்வில் மற்றவர்களால் பிரச்சனைகள் வரவே வராது இவங்களுக்கு. அவர்களுக்குள் தானாகவே பிரச்சனைகள் முளைத்து வரும். ஏதோ ஒரு காரணத்தால் ஒருவரை ஒருவர் தேவையில்லாமல் பாடாய்படுத்துவார்கள். அதுதான் இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம். ஒருவேளை தின பொருத்தம் இல்லை என்றாலும் மகேந்திர பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை இணைக்கலாம். அதனால் தின பொருத்தம் இல்லை, ஆனால் மகேந்திர பொருத்தம் இருக்கின்றது அப்படின்னு சொன்னீங்கன்னா திருமண பொருத்தத்தை செய்யலாம். ஆனால் இருபத்தி ரெண்டு ஏழு என்ற எண்ணிக்கையில் வருகின்ற நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. மற்றபடி மற்ற நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகங்களை இணைக்கலாம், தவறில்லை.
திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையில் முதலாவதாக வேதை பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், தின பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம். இந்த நான்கு பொருத்தங்களும் மிகவும் முக்கியமான பொருத்தங்கள். இந்த நான்கு பொருத்தங்கள் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அப்படி இந்த பொருத்தங்களில் ஒன்று இல்லை என்றாலும் திருமணம் செய்வது அவ்வளவு சிறப்பான பொருத்தம் கிடையாது. மற்ற பொருத்தங்களான இந்த வசிய பொருத்தம், கண பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம், இந்த பொருத்தங்களை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து கணிக்கின்ற பொழுது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் அவை இணைகின்ற பொழுது இந்த பொருத்தங்கள் தேவையில்லை. அதனால் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது அந்த ஜாதக கட்டத்தை வைத்து இந்த பொருத்தங்கள் அவர்களுக்குள் இருக்கின்றதா என்பதை கணித்து விடலாம். இப்போது உதாரணத்திற்கு கண பொருத்தம், ராட்சச கணம், மனுஷ கணம், தேவகணம். இதை வந்து அந்த பெண்ணினுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு லக்கணத்தை வைத்து கணிக்கின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய குணம் அந்த பிள்ளையின் குணத்திற்கு பொருந்துவதாக இருக்கின்றதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த பொருத்தம் அவசியம் இல்லை. இப்படி சில பொருத்தங்களில் ஜாதக கட்டத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் நாம் பொருத்தி பார்க்க முடியும். ஆனால் இந்த நான்கு பொருத்தங்கள் மிகவும் முக்கியமான பொருத்தங்கள். இந்த பொருத்தங்களில் எந்த விதமான சமரசமும் செய்வது சரி கிடையாது. அதனால் பத்து பொருத்தத்தில் இந்த நான்கு பொருத்தங்கள் உள்ள ஜாதகங்களை நீங்கள் ஜோதிடரிடம் எடுத்து சென்று பொருத்தம் பாருங்கள். அடுத்து வரப்போகின்ற பதிவில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு இருந்தால் ஒரு பையனுடைய ஜாதகத்தில் அது பொருத்தமாக இருக்கும், எப்படி ஜோதிடர்கள் இந்த கிரகத்தை ஜாதக அடிப்படையில் கணிக்கின்றார்கள் என்பதை பற்றி அடுத்த பதிவில் முழுமையாக நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும்படி தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.